கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் அதியாகமம் 25ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். அப்பொழுது யாக்கோபு ஏசாவுக்கு அப்பத்தையும் பயிற்றங்கூழையும் கொடுத்தான். அவன் புசித்து குடித்து எழுந்திருந்து போய்விட்டான். இப்படி ஏசா தன் சேஷ்ட புத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினான். இந்த வசனத்தில் எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக ஏசா தான் சேஷ்ட புத்திர பாகம் உள்ளவன், மூத்த பையன். யாக்கோபு இளைய மகன். ஆனால் அவனுக்கு ஒரு நாள் அவன் பசி வரும்போது, சாப்பாடு வரும்போது சொல்லும்போது சாப்பாட்டுக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்டான். அதை அலட்சியம் பண்ணிடுவான். அது என்ன சேஷ்ட புத்திர பாகம் அப்படின்னு விட்டுருவான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த சேஷ்ட புத்திர பாகத்தை விரும்புவான் ஆக்சுவலாக ரெண்டாவது. ஆனால் அவனுக்கு கிடைக்காது ஆக்சுவலாக. விரும்பியும் பைபிளில் இருக்கும், சேஷ்ட புத்திர விரும்பியும் கிடைக்காதுன்னு இருக்கும். ஸோ நம்மளும் நம்ம வாழ்க்கையில் நமக்குன்னு கர்த்தர் கொடுத்துருக்க ஆசீர்வாதங்களாக இருக்கட்டும், கர்த்தர் கொடுத்துருக்க தாளந்தாக இருக்கட்டும், கர்த்தர் கொடுத்துருக்க சில பொசிஷனாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எதுவோ கர்த்தர் கொடுக்க எல்லா விஷயத்தையும், ஆவிக்குரிய விஷயம், உலக ரீதியாக எதுவாக இருந்தாலும் அதை நம்ம காத்துக்கொள்ளணும். அதில் அதை காத்துக்கொள்ள இழந்துட்டோம்னா மறுபடியும் சிலவங்களுக்கு கொடுப்பார், சிலவங்களுக்கு அது கிடைக்காது. அதனால் நம்ம வாழ்க்கையில் உள்ள எல்லாவற்றையுமே கர்த்தர் தந்திருக்க ஸ்தானம் எல்லாவற்றையுமே நம்ம அதை ஜாக்கிரதையாக பிடிச்சிக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்ம ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.